Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அப்படி என்ன முக்கியமான ஜோதிட கணிப்புன்னு கேட்குறீங்களா? ஸோ வரக்கூடிய புதிய ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது. அப்படி கொடுக்கக்கூடிய பலன்களை ஒவ்வொரு ராசினரும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக புத்தாண்டு பலன்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடகராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கடகராசி நேயர்களுக்கு 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். 2024 ஆண்டு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருமா இல்லை ஆபத்தை கொண்டு வருமா அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ கடகராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிறக்கக்கூடிய புத்தாண்டான 2024 ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த ஒரு தாள்களுக்கேற்ப புதிய ஆண்டில் பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே மாற்றத்தை கொண்டு வரும்னு நம்பி இந்த வீடியோவை வந்து பாருங்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு எத்தனை துன்பங்கள் எத்தனை துயரங்கள் இந்த 2023 ஆண்டில் நீங்கள் 2023 ஆண்டில் சந்தித்த எத்தனையோ பிரச்சனைகள் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதை நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ இந்த நேரத்தில் வந்து உணர்வீங்க. காரணம், 12 ராசிகள்லேயே உங்கள் ராசிக்கு தான் அதிகமான பிரச்சனை வந்து இருந்திருக்கும். அதற்கு காரணம் என்னன்னா சனி பகவானுடைய வக்ரத்தன்மை தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு பாடமாகவே இந்த ஆண்டு இருந்திருக்கும். அதாவது இந்த 2023 ஆண்டு இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மந்தமான சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். உங்கள் மந்தமான சூழ்நிலை காரணமாக நீங்கள் என்ன பண்ணாலும் அதில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனைகளை மட்டும்தான் வந்து பார்த்துருப்பீங்க. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் அதில் பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்திருக்கும். பிரச்சனைகள் ஒரு சில நேரம் பெரிதாக இருக்கும், ஒரு சில நேரம் சின்னதாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு ஒரு வருடமாகவே நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வனவாசம் சென்ற மாதிரி பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். குறிப்பாக தொழிலில் தான் உங்களுக்கு ராகு கடந்த சில நாட்களாகவே தொந்தரவை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. பலவிதமான தொழில் மாற்றங்களையும் தொழில ஏற்ற இறக்கங்களையும் தொழில நிலையில்லாத தன்மையும் இந்த ஆண்டு நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இப்படி மன உளைச்சலுக்கு ஆனால உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு புதிய 2024 ஆண்டில் நிறைய மாற்றங்கள் வந்து இனிமையாக பிறக்க போகுது. அப்படின்னா கஷ்டப்பட்ட நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் இப்போ கேட்டது நினச்சது சரிதான். சந்தோஷமாக தான் புதிய ஆண்டில் இருக்க போகிறீங்க. புதிய ஆண்டில் ஃபஸ்ட்டு முதல் 3 மாதங்கள் தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தான் மெயினாக அகலப்போகுது. ஸோ சிக்கல்கள் அகழ்ந்தாவே பாதி பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகும். ஏற்கனவே தொழில் ரீதியாக பல சிக்கல்களை சந்தித்து வந்த நீங்கள் 2023 ஆண்டு வருடத்துல கடைசி இப்போ 3 மாதங்கள் ஏதோ ஒரு அளவுக்கு மூச்சு மூட அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்த ராகு பகவான் இடம் கொடுத்திருப்பாரு. காரணம், ராகு உங்கள் தொழிற்ஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடமான உங்கள் பாக்கியஸ்தானத்துக்கு இடம் பெயர்ந்தது தான். அதே சமயம் 10வது இடத்துல ராகு பகவான் இருந்தால் என்ன செய்வாரோ அதை இப்போ ராகு வந்து செய்துட்டு இருக்கிறாரு. தொழிலில் இனி புதிய ஆண்டில் ரெட்டிப்பு லாபம் பெற வேண்டும் என்பதற்காக நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும். பல தொழில்களை புதுசாக ஆரம்பிக்கிறது, இல்லை இருக்கக்கூடிய தொழிலில் உங்களை வெளிக்கொண்டு வருவது, அல்லது முதலீடு செய்து புதிய தொழிலை பிரம்மாண்டமாக விரிவுபடுத்துறது, இந்த மாதிரியெல்லாம் புதுசு புதுசாக எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். எது வேணாலும் நீங்கள் செய்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் உண்டாகும். இப்படி பல வியூகங்களை வகுத்து உங்களுடைய தொழிலில் லாபம் பார்ப்பதற்கு வரக்கூடிய ஆண்டு ஏற்றதாக இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றி அடையிற மாதிரி தான் இருக்கும். நிச்சயம் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு புதிய ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி புதிய தொழிலை தொடங்குங்க. ஆக மொத்தம் கடகராசி நேயர்களுக்கு புதிய ஆண்டு தொழிலில் தாங்க பிரம்மாண்டமான மாற்றமானது உண்டாக போகுது. அதே சமயம் ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காரணமாக அமர்ந்து வீட்டுடைய அதிபதி போலவே செயல்படுவார். அப்படி அமரக்கூடிய இதனால ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உச்சத்தை வந்து இருப்பார். ராகு உச்சத்தில் இருக்கும்போது மேஷ மேசத்திற்கு அதிபதி செவ்வாய் 45 நாட்களுக்கு ஒரு முறை மாறுவார். அப்படி செவ்வாய் ஒவ்வொரு ராசி கட்டாயம் பயிர்ந்து இருக்கும்போது உங்கள் ராசிக்கு வரக்கூடிய 10வது இடம் புதிய ஆண்டில் 5வது இடமாக ஆளப்போகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. உங்களுக்கு பிரச்சனைகள் தந்துட்டு இருக்கிறவங்களே உங்களை விட்டு விலகிடுவாங்க. மிக பிரம்மாண்டமான வெற்றி புதிய ஆண்டில் பெறுவது ஈஸியாகவே இருக்கும். அதே போல் நிறைய ஏற்ற இறக்கங்கள் எல்லாம் வாழ்க்கையில் சந்திச்சிருப்பீங்க. அதாவது குடும்ப ரீதியாக அந்த மாதிரி சந்தித்த ஏற்ற இறக்கமான சிக்கல்கள் கூட குடும்ப ரீதியாக இப்போ தீரப்போகுது. ஸோ வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள் இனி புதிய ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். அது திருமணமாகவும் இருக்கலாம், குழந்தை பாக்கியமும் இருக்கலாம். ஆனால் கிடைக்காம இருக்கக்கூடிய பல வரங்கள் உங்களுக்கு புதிய ஆண்டில் கிடைக்கிற மாதிரி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதே போல் ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அக்டோபர் 30ஆம் தேதி புதிய ஆண்டில் வந்து உங்களுக்கு உச்சத்தை வந்து தொடர மாதிரி இருக்க போகிறாரு. அப்போ இன்னும் உங்களுக்கு காலகட்டம் நிறைய ஏற்றங்களை கொண்டு வரும். ஸோ கவலையே வேண்டாங்க. நீங்கள் இந்த 2023 பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே 2024 பிறந்ததுக்கு பின்னாடி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் நிறைய சந்தோஷங்களை அனுபவித்துருவீங்க.
அதே போல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10வது இடத்துல அமர்ந்துறாரு. ஸோ இது பாக்கியஸ்தானமாக கருதப்படுது. இந்த இடத்துல ராகு குருவுடைய வீடு அப்படிங்கிறதுனால பாக்கிய குருவாக குரு செயல்பட போறாரு. இதனாலேயே உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகமானது உண்டாக போகுது. குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்லுவாங்கள, அந்த பழமொழி உங்களுக்கு புதிய ஆண்டுல பலிக்க போகுது. சொந்த வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய பலருடைய கனவு புதிய ஆண்டுல நிறைவேற போகுது. ஸோ ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்களில் இருக்கும். ஆனால் எண்ட் ஆஃப் the year உங்களுக்குன்னு ஒரு சொத்தை நீங்கள் வாங்கிடுவீங்க. நீங்களே யோசிச்சு பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு ஒரு சொத்தை வாங்கிடுவீங்க. நம்மளா இப்படி இந்த சொத்தை வாங்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் சொத்து உங்கள் பேரில் வந்துடும். அதே போல் வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும் போதே புதிய ஆண்டில் கண்டிப்பாக வாங்கிடுங்க. இந்த ஆண்டை விட்டுட்டிங்கன்னா திரும்ப ரொம்ப கஷ்டம். கடகராசிக்காரங்க கடந்த ஒரு வருடங்களில் 4வது இடத்துல கேது பகவான் அமர்ந்ததுனால எதுவுமே வாங்க முடியாமல் நிறைய தடைகள் இருந்திருக்கும். கேது தடையை கொடுத்ததுனால எதுவும் சரியா உங்களுக்கு கெட்டியிருக்காது. ஆனால் புதிய ஆண்டில் அப்படி கிடையாது. நீங்கள் வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியும். தாயாருடைய விஷயங்களுக்கு கூட நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு செய்கிற மாதிரியான பணவரவு இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நீங்கள் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை பார்த்து கொண்டு இருப்பீங்க. அந்த தொழிலில் உங்களை சுற்றி ஒரு சகுனி வேலை நடந்திருக்கும். அந்த மாதிரி சகுனி வேலை நடக்கும்போது அதில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்து இந்த வேலையே வேணாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான நிலை இப்போ மாறப்போகுது புதிய ஆண்டில். ஏன்னா உங்களை சகுனி வேலை பார்த்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேரக்டர் எல்லாமே உங்கள் லைஃப்பில் இருந்து புதிய ஆண்டில் விலக போகுது. அதற்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேதுதான் கொடுத்த தடையை வந்து கேதுவே திரும்ப எடுக்க போகிறாரு. உடனடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதிய ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது வீடாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம், இல்லை எந்த விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம். பொருள் ஏதாவது வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக புதிய ஆண்டில் வாங்கலாம். ஸோ 2024 ஆண்டு உங்களுக்கு சுருக்கமாக சொல்லணும்னா ஜாக்பாட் ஆண்டாகவே அமைய போகுது. அதுவும் 4வது இடத்துல இருக்கக்கூடிய கேது விலகி உங்களுக்கு அனைத்திலுமே வெற்றி கொடுக்க போகிறாரு. 10வது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2வது இடத்தை பார்க்குறாரு. இது தனஸ்தானம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பணவரவு உயரப்போகுது. இதனாலவே நீங்கள் மகிழ்ச்சியில் நிலைக்கலாம். குடும்பத்தில் கூட சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா தடையில்லாமல் சுப நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அதே போல் 2024 ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி மே மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரையும் தான் உங்களுக்கான டைமு. அப்போ தான் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய நல்ல காரியங்கள்லாம் நிகழ்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. வீட்டில் சுபகாரிய விஷயங்கள், வீடு மனை வாகனம் வாங்குறது, புதிய தொழில் செய்து முன்னேற்றம் அடைகிறது, வேலை ஸ்தலத்தில் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு பெறுறது, பிரிந்த தம்பதியர் ஒன்று கூறுறது, வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையிறது, கேட்ட இடத்துல உடனடியாக பணம் கிடைத்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறது, வாழ்க்கையில் எதிலும் வெற்றி வெற்றி என ஒற்றை சொல்ல நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க போகிறதெல்லாம் அந்த மாதிரியான மாதங்கள் தான். ஸோ 2024 ஆண்டு உங்களுக்கு ஜாக்பாட் ஆண்டாக இருக்க போகுது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் கடகராசிக்காரங்க உங்களுக்கு 2024 ஆண்டுடைய வருட பலனை தெளிவாக பார்த்துட்டேன். சாரி, தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த உங்களுக்கு இந்த தாள்களுக்கேற்ப புதிய ஆண்டில் நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோவை வந்து பார்க்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்க நேயர்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களும் அவங்களுக்கான வருடாந்திர பலன் என்னங்கிறது இந்த 2024க்கானதை தெரிஞ்சு அவங்களும் இப்படியெல்லாம் சந்தோஷம் வரப்போகிறது தெரிஞ்சு மகிழ்ச்சி அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.